ஐயா பிரம்மஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை BRAMAGANAKULU சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மனிதன் பிறக்கும் போதே சுத்தமாக தான் பிறக்கிறான். குழந்தையா பிறக்கும் போதே அவன் சுத்தமாக தான் பிறக்கிறான். ஆனால் பிறந்து அவன் இந்த உலகத்துக்குள்ளே, அதாவது தாயினுடைய கருவறையிலிருந்து இந்த உலக மண் உலகத்துக்குள்ளே கால் வச்சதுக்கு பின்னாடி, இந்த மண் உலகத்துக்குள்ளே அவன் பிரவேசித்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அவனுடைய வா வளர்ச்சி வளர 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 அவன்கிட்ட பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுது. அதுக்கு காரணம் அவனுடைய அந்த வளரக்கூடிய இடம், அந்த சூழல், அவங்க கூட பயணிக்கிற மற்ற மனிதர்கள். இதுதான் வந்து அவனுக்குள்ள வந்து பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தி மாயைக்கு மாயைக்கு அவன் வந்து சிக்கி மாயையில் போய் சிக்கிடுறான். அப்போது அந்த மாயைங்கிறது என்னென்னா உண்மை இல்லாத ஒரு பொய் தோற்றம். அந்த மாயைங்கிறது உண்மை இல்லாத ஒரு பொய் தோற்றம். அந்த பொய் தோற்றத்துக்கு இருக்கக்கூடிய வலிமை இந்த மெய் தோற்றத்துக்கு இல்லை, மெய்க்கு இல்லை, உண்மைக்கு இல்லை, பொய்க்கு தான் வந்து பொய் தான் மாயை, பொய் தான் மாயை. அந்த மாயையில் சிக்கியுமே தன்னை உணர முடியாமல், அதிலிருந்து வெளிவர தெரியாமல் சிக்கி சீரழிஞ்சிட்ருக்கிறான். அப்படி இருக்கும்போது சித்தர்கள்லாம் வந்து இதெல்லாம் வந்து பல வழியிலையும் அவங்கெல்லாம் வந்து அதை உணர்ந்து அதெல்லாம் கஷ்டப்பட்டு பார்த்துட்டு சிவவாக்கியர் வந்து ஒரு பாட்டில் சொல்கிறாரு. என்னென்னா, உனக்குள்ள நானும் எனக்குள்ள நீயும், நீ ஒளியாக இருக்கிற அந்த ஒளிக்குள்ளே உன் ஒளியிலிருந்து வந்த இந்த ஒளி உன் ஒளியோட ஒளியாக எனக்குள்ள நீயும் உனக்குள்ள நானும் இருக்க வேணும்னு சொல்லி சிவவாக்கியர் கேட்குறார், சொல்கிறார். அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறில்லை, நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறில்லை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையோ.
அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனேன், இருக்குமாறது இருக்குமாறது என் எங்கனே அப்படின்னு கேட்குறார், சொல்கிறார். அப்போது இவர் என்ன சொல்கிறாருன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருள் அனைத்திலையுமே அனைத்து பொருளிலையுமே நீதே இருக்கிற, அனைத்து திசைகளிலும் நீதே இருக்கிற, அனைத்து அணு பெரிய மலையாக இருந்தாலும் மலைக்கு மலையாக நீதான் இருக்கிற, அணுவுக்கு அணுவாக நீதான் இருக்கிற, ஒளிக்கும் ஒளியாக நீதான் இருக்கிற. அப்போ இதெல்லாம் எல்லாமா இருக்கிற நீ இந்த மாயையில் சிக்கி திரியிற என்ன, இந்த மாயையிலிருந்து எனக்கு வெளியே கொண்டு வந்து எனக்கு அது ஒரு எனக்கு அதுக்கு ஒரு வழியை காட்டி இந்த மாயையிலிருந்து நான் நீங்கி உன்னோட உண்மைத்தன்மையை, உன்னோ நீ ஒளியாக இருக்கிற உன்னோட ஒளியை ஒளியோ உன் ஒளியோட என் ஒளி வந்து கலக்கிறதுக்கு உன்னோட நான் வந்து உனக்குள்ளே வந்து சேர்றதுக்கு எனக்கு வழியை காட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறார் சிவவாக்கியர் இறைவன்ட்ட. அப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒளி இப்போ உண்மைன்னா பொய்யிலிருந்து உண்மை, பொய்யிலிருந்து உண்மையை நோக்கி, இருட்டிலிருந்து ஒளியை நோக்கி அப்படின்னு சொல்லி கேட்கலாம் நம்ம. ஆறு மனுஷன் அப்படி தான் கேட்பான். அதாவது இருட்டிலிருந்து ஒளியை நோக்கி, பொய்யிலிருந்து உண்மையை நோக்கி அப்படின்னு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பேரொளியில், அதாவது ஒளியிலிருந்து பேரொளியை நோக்கி, நான் ஒளி, நீ பேரொளி, உன்னை நோக்கி நான் வரணும். நான் உண்மை, நீ பேருண்மை, உன்னை நோக்கி நான் வரணும். இதுக்கு தடத்தை சொல்லு, இதுக்கு வழியை சொல்லுன்னு அவர் கேட்குறாரு. அப்போ இந்த மாதிரி வழி எனக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்லை, எனக்கு கிடைச்ச மாதிரி இது வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறார். அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, நான் பெற்ற இன்ப பெருக வையம்னு ஒரு ஒரு செய்யுள் இருக்குது. அது மாதிரி அவர் அதை வந்து சொல்லி அந்த இறைவன்கிட்ட கேட்குறார். அப்போ இப்படி ஒவ்வொன்றையுமே வந்து சிந்திச்சு அந்த இறைவனுடைய பாதத்தை, அந்த இறைவனுடைய ஆற்றலை, இறைவனுடைய மகிமையை, இறைவனுடைய செயலை புரிஞ்சு நம்ம எதுக்குமே ஆகாத ஒரு அற்ப பிறவி அப்படிங்கிறத நினச்சி, இறைவன் பேரும் பிறவி அப்படின்னு நினச்சி, இறைவன் தான் இந்த உலகம் எல்லாமே அப்படின்னு அந்த பரமாத்மா திருவடியை இறுக்கி பிடிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம இந்த ஒளியாக இருக்கிற நம்ம அந்த பேரொளியோட போய் சேர முடியும் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் உணர வேணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.